வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி poori masala recipe தான் பார்க்க போகிறோம். இந்த பூரி மசாலா பூரிக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. பூரி மசாலா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மசாலா. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ நான் அந்த பூரி மசாலா தேவை வந்து கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு இதுமாரி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயமாக. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு ப பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு காரமே பச்சை மிளகாய் காரம் தான். அதனால் நீங்கள் பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்படி அப்படியே உதுத்து விட்டுக்குங்க. ரொம்ப மசி மசிக்காதீங்க உருளைக்கிழங்கு, அப்படியே உதுத்து விட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு தாளிச்சு க கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் செவந்ததும் நம்ம கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. நீட் நீட்டாகவே போட்டுக்குங்க, துண்டு துண்டாக கட் பண்ணாதீங்க. பச்சை மிளகா இந்த மாதிரி நீட் நீட்டாக அப்படியே கட் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயமும் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு அரைச்சிக்கலாம் நம்ம. உங்களுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக தான் வேணும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்துருக்கேன் கடலை மாவு. இப்போ நம்ம அந்த கடலை மாவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு பாருங்களேன். உருளைக்கிழங்கு இதுமாரி உழு உதுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன், எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் ரொம்ப மசிச்சிடாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேவி வந்து குழ குழன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக மசிச்சுக்குங்க உருளைக்கிழங்கு. இப்போ உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவி தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருங்க பாருங்களேன் கடலை மாவு, அதையும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு கடலை மாவு ம கரைச்சி ஊற்றுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே கெட்டியாகிடும் உங்களுக்கு. அதனால நீங்கள் கிரேவியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கடலை மாவு கரைச்சி ஊற்றிக்குங்க. இப்போ இந்த கிரேவி ஒரு கொதி வர வரைக்கும் கலந்துனே இருங்க. அப்படியே விட்டுட்டிங்க அந்த கடலை மாவு அப்படியே பாத்திரத்தில் பிடிச்சிக்கும். அதனால நீங்கள் வந்து நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு கொதி வர வரைக்கும் கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். சீக்கிரம் வெந்துடும். இந்த கடலை மாவு வந்து சீக்கிரம் வெந்துடும். ரெண்டு மூணு நிமிஷம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ வந்து கொத்தமல்லியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ சிம்பிளாக செஞ்சிட்டோம் பாருங்கள். சீக்கிரம் செஞ்சிடலாம் இந்த உருளைக்கிழங்கு கிரேவி. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பூரி சுட்டுக்கலாம். பூரி ரெசிபி தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இன்னொரு பூரியும் போட் சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள்.
இப்போ பூரியும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ம பூரி மசாலா இது. பூரிக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.